ரோகிணி மனோஜ் இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இவங்க இந்த வீட்டில் இல்லைன்னா மட்டும்தான் மித்த எல்லாரும் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அது நடந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிற வரை மேலும் வந்து இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்குமே, குறிப்பாக மீனா முத்து, இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களை வச்சு தான் எல்லா பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நம்ம ரோகிணி மனோஜ் இவங்க தான். இன்றைக்கி அவங்கள பற்றின விஷயங்கள் ஒன்று விடாமல் ஜீவா சொன்னது முதற்கொண்டு எல்லாமே முத்து போட்டு உடச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கவே முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த முறை அவங்களுக்கு தண்டனை அப்படின்ற விஷயம் ஏதாவது கிடைச்சாதான் நல்லா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் தப்பு பண்ணுறாங்க, ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு மட்டும் தண்டனை கிடைக்காம எப்படியோ சம்திங் ஏதோ ஒரு விஷயம் விஜயா வச்சு எஸ்கேப் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முறை விஜயாவே ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்றதுனால தண்டனை ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஆனால் இதுக்கு மீறி அவங்களுக்கு எந்த தண்டனை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லாவே இருக்காது. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் இவங்க எவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி காசை வாங்கிட்டு இப்போ வரைக்கும் அது வந்து ரோகிணியோட அப்பா கொடுத்தது அப்படின்ற மாதிரி சொல்லி கதையை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அவங்களுக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம விஜயாவும் அண்ணாமலையும் சேர்ந்து வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நடந்த விஷயங்கள் என்னென்னா, ஜீவா வர்றது, அது போக ஜீவா தன்கிட்ட இருந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. எப்படி எப்படி சம்பவம் நடந்தது அப்படின்ற மாதிரி முதற்கொண்டு என்கிட்ட இவங்க எப்போ பணம் வாங்கினாங்க, என்ன சொல்லி பணம் வாங்கினாங்க, வட்டி யார் கேட்டது, வட்டியோடு சேர்த்து முப்பது லட்ச ரூபா நான் யார்கிட்ட கொடுத்தேன் அப்படின்றத முதற்கொண்டு எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடுறாங்க. இதை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஜீவா வந்து உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் இவங்க நல்லா இருப்பாங்க, தப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எந்த விஷயத்துலையும் இவங்க வந்து சிக்க மாட்டாங்க. பட் பலமுறை வந்து இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இல்லை அது நாங்களே கிடையாது, எங்களை ஏமாத்துறாங்க, எங்களை பொய் சொல்கிறாங்க, முத்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், ஜீவாவுக்கே பணம் கொடுத்து முத்து தான் சொல்ல சொன்னான் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜீவா யார் அப்படின்றதே முத்துக்கு தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி முத்து அவங்க பார்த்தது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் எதுக்காக அவங்களுக்கு பணம் கொடுத்து வந்து பொய் சொல்ல சொல்லணும்? ஸோ எந்த இடத்துலையும் இது வந்து லாஜிக்கே இல்லை. கொஞ்சமாவது மனோஜ் யோசிச்சிருந்துருக்கலாம், பட் யோசிக்கலை. ஆனால் இப்போ மனோஜ் அண்ட் விஜயா இவங்க ரெண்டு பேரும் தாங்க ஹைலைட்டு. ஏன்னா ரெண்டு பேரும் தான் அடி பாச பறவைகள். மனோஜுக்கு ஒன்றுன்னா துடிச்சு போகிறது என்ன, மனோஜ் எது செஞ்சாலும் நியாயப்படுத்துவாங்க. மனோஜ் ஒரு விஷயம் செஞ்சால் அதுக்கு முன்னாடி பெரிய அநியாயம் இருந்தாலும் பரவாயில்ல, மனோஜ் தானே செஞ்சான், கண்டிப்பாக அதில் ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்ற பேசுகிற விஜயா இப்போ மூஞ்ச கொண்டு போய் எங்கே வச்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இதுதான் அவங்க மகன், இதுதான் அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மனோஜ். மனோஜ்னா பெரிய படிப்பாளி. ஏன்னா போகிற போக்கில் ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிட்டு போயிருப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் அவளை படிச்சிருக்கான், ஆனால் இவனுக்கு தொழில் பண்ணுற அளவுக்கு அறிவும் கிடையாது, அவனுக்கு ஒரு ஆளுமையும் கிடையாது, இவன் ஒரு டம்மி பீஸ் அப்படின்ற மாதிரி ஜீவா போட்டு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சு விஜயா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? ஏன்னா விஜயா கையில் தான் இப்போதைக்கு பொறுப்பு அப்படின்றது விஷயங்கள் பார்த்தீங்கன்னா விஜயா கையில் தான் இருக்குது. விஜயா தான் இதுக்கப்புறம் எந்த ஒரு முடிவுனாலும் எடுக்கணும். ஏமாத்துனது யார் அப்படின்னா விஜயாவை. ஸோ விஜயா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றது தாங்க இதுக்கப்புறம் ஹைலைட்டான விஷயம். விஜயா என்ன முடிவு எடுத்தாலும் கண்டிப்பாக அது வந்து மனோஜ் ரோஹிணிக்கு எதிராக இருக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. சரி, இவங்க ரெண்டு விஷயம் பண்ணி இந்த பிரச்சனையை வந்து அழகாக முடிச்சிருக்கலாம். மனோஜா இருக்கட்டும் ரோஹிணியா இருக்கட்டும், அழகாக ரெண்டு விஷயத்தை பண்ணி இந்த பிரச்சனையை ஈஸியாக முடிக்க வேண்டிய பிரச்சனையை தேவையே இல்லாமல் இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு எப்படி முடிச்சிருக்கலாம் அப்படின்னா, இந்த இருபத்தேழு லட்ச ரூபாய் பணம் வாங்கிட்டு அதை போய் யாருக்கிட்ட சொல்கிறாங்களோ இல்லையோ விஜயா கிட்ட போய் உண்மையை சொல்லியிருந்துருக்கலாம். அம்மா இந்த மாதிரி நான் பணத்தெல்லாம் வாங்கிட்டேன், ஆனால் இந்த பணத்தை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும், இந்த விஷயம் தெரியாத அளவுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கிறணும், ஏன்னா கண்டிப்பாக இந்த பணத்தை நான் கொடுத்தேன் அப்படின்னா அப்பா எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துருவாரு, அதனால என்னால் சம்பாதிக்க முடியாது, ஸோ நான் கண்டிப்பாக சம்பாரித்து இந்த பணத்தை எப்படியாவது அவருக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவேன், அது வரைக்கும் இந்த உண்மையை நீங்கள் பத்திரமா பாதுகாத்துக்கிடணும், இந்த பணம் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருந்தா விஜயா வந்து மறுப்பை தெரிவிக்க மாட்டாங்க. அப்படியா மனோஜ், ரைட் மனோஜ், நீ இதுக்கப்புறமா ஒரு தொழில் செஞ்சு முன்னேறணும் அப்படின்றத அம்மாவோட ஆசை, நீ இதுக்கப்புறம் ஒரு தொழில் செஞ்சு முன்னேறு, இந்த பணத்தை நீ வச்சுக்கோ, என்ன பிரச்சனை வந்தாலும் அம்மா பார்த்துக்கிறேன், நீ நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க, பணத்தையும் கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ விஜயாவுக்கு இந்த பிரச்சனை தேடி தெரிஞ்சு இவ்வளோ விஷயங்கள் நடந்திருந்தா விஜயா இங்கே எப்படி சமாளிச்சிருந்திருக்கணும், என்ன பண்ணுனா இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்றத புரிஞ்சு விஜயா அந்த பிரச்சனையை அழகாக ஹேண்டில் பண்ணி அழகாக முடிச்சிருந்திருப்பாங்க. மனோஜுக்கு பிரச்சனையே வராமல் பார்த்துருந்துருப்பாங்க. அது போக வீட்டில் ஏதோ ஒன்று பேசாமல் இருந்து சம்திங் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி இப்போ வரைக்கும் மனோஜ் அவங்க காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் பண்ணி தானே காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த விஷயத்துலையும் அவங்க என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா மனோஜ் அழகாக காப்பாற்றிருந்திருப்பாங்க. ஆனால் மனோஜ் பண்ண வேலைகள் அப்படி கிடையாது. மனோஜ் பண்ணது உண்மையிலே கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கிட்டையும் சொல்லாமல் அந்த பணம் வந்து ரோஹிணியோட அப்பா கொடுத்தது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணதுனால தான் இது வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்திருக்குது. மனோஜ் நினச்சிருந்தா அழகாக அவங்க அம்மா கிட்ட பேசியிருந்தா இந்த பிரச்சனை வந்து வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க விஜயா வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா மனோஜுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. மனோஜ் என்ன பண்ணாலும் அது வந்து விஜயாவுக்கு தான் சாதகமாக இருக்கும். விஜயா தான் என்ன பண்ணுவாங்க, ஆதரிப்பாங்க. கேவலமான விஷயம், நகையை திருடுனா கூட தன்னோட பையன் பண்ணது தப்பே கிடையாதுன்னு சொல்கிற விஜயா இந்த விஷயத்தை மனோஜ் கொண்டு போய் சொல்லியிருந்தா நிச்சயமாக வந்து அவங்க ஏற்றிருப்பாங்க. இன்னைக்கு இந்த பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் போயிருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு தாண்டா என் பையன் பண்ணா, என் பையனை நான் தாண்டா பண்ண சொன்னேன், என்ன பண்ண போறீங்க அதுக்கு அப்படின்னு சொல்லி விஜயா கேட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா அவன் சம்பாரிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அதனால நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை வந்து அழகாக கொண்டு போயிருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ தேவையில்லாத பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டார் மனோஜ். இன்னொரு வகையில் இந்த பிரச்சனை எப்படி சமாளிச்சிருந்திருக்கான் அப்படின்னா, அழகா இந்த முப்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்க போறேன்னு சொல்லி கிளம்பினார் இல்லையா, அந்த பணத்தை கொண்டு போய் அண்ணாமலைகிட்ட கொடுத்து, அப்பா அப்பா ஜீவா கிட்டேருந்து நான் ஆல்ரெடி பணத்தை வாங்கிட்டேன், அந்த பணம் தான் இந்த முப்பது லட்ச ரூபா, நான் அதை வச்சு தான் நான் அந்த பிஸ்னஸே ஆரம்பிச்சேன்ப்பா, இப்போ அதுலேருந்து நான் சம்பாரிச்சிட்டேன், லாபம் எடுத்துட்டேன், இந்தாங்க வட்டியோடு சேர்த்து இந்த முப்பது லட்ச ரூபாய் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த ஏமாந்த பணத்தை கொண்டு போய் அண்ணாமலைகிட்ட கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை இத்தோடு முடிஞ்சிருக்கும். ஏன்னா சர்ப்ரைஸ், அவ்வளோதான், நான் எடுத்த சம்பாரிச்ச ஓகே பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டான், சூப்பர் மனோஜ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாராட்டியிருப்பாங்க. ஆனால் அதை விட்டுட்டு நான் வீடு வாங்க போறேன்னு சொல்லி அந்த முப்பது லட்சத்தை ஏமாந்ததுனால இங்கே என்ன பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா, மனோஜை யாருமே இதுக்கப்புறம் மதிக்க போகிறது கிடையாது. மனோஜ் இதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கிறதே கேள்விக்குறி. மனோஜ் அந்த வீட்டில் இருக்கிறதுல ஒரு நியாயமே கிடையாது. இதுக்கப்புறம் அடிச்சு தொடத்தினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மனோஜ் அண்ட் ரோஹிணி நம்ம யார் என்ன பண்ணாலும் நம்மளை வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்க, நம்ம என்ன தப்பு வேணா பண்ணலாம், யார் நம்மளை என்ன கேட்பா அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்னைக்கா இருந்தாலும் வெளியே வரதானே செய்யும்.
அப்படின்ற ஒரு பேசிக் அறிவு கூட இல்லை ரெண்டு பேருக்கும் அப்படின்றது உண்மையிலே ஒரு வேதனையான விஷயம். ஸோ இந்த பிரச்சனையை இவ்வளோ அழகாக முடிக்க வேண்டிய பிரச்சனையை இன்னைக்கு வீட்டில் ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மாற்றிருக்காரு நம்ம மனோஜ். ஒரு பிரச்சனை முடிஞ்சோடனே மனோஜ்க்கு இன்னொரு பிரச்சனை அடுத்தடுத்து தொடர்ந்து ரெண்டு ஆப்பு. அதில் இந்த விஷயத்தில் ஜீவா யாரை வந்து முக்கியமாக கோர்த்து விடுறாங்க அப்படின்னா ரோஹிணியை தான் கோர்த்து கோர்த்து விட்டு போயிடுறாங்க. ஏன்னா ரோஹிணி தான் அவங்கள பிடிச்சி அந்த பணத்தை வாங்கினதுலேருந்து வட்டி ஓட்டு முப்பது மூணு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டதுலேருந்து எல்லாமே ரோஹிணி பார்த்த வேலைன்றதுனால ரோஹிணியை அழகாக கோர்த்து விட்டு போயிட்டாங்க. எப்படி கோர்த்து விடுறாங்க அப்படின்னா மனோஜ் கிட்ட வந்து அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது, நீ என்கிட்ட வந்து வட்டியோட கே காசெல்லாம் சேர்த்து வாங்கினது ரோஹிணி தான், அவங்க கூட இருந்து தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ ஒட்டுமொத்தரோட பார்வையும் நம்ம ரோஹிணி பக்கம் திரும்பிருச்சு. ரோஹிணி இதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ தப்பிக்க முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து உண்மையை சொல்லி பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க, ஐயோ அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைங்க, இவங்க சொல்கிறது எல்லாம் பொய்ன்னு சொல்லவே முடியாது. அவங்களே நேரடியாக வந்து இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ ரோஹிணி இப்போ இது என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா விஜயா வந்து ரோஹிணியை கூப்பிட்றாங்க, இங்கே வாமா, இங்கே வா, உங்ககிட்ட தான் நான் பேசணும். என்ன ரோஹிணி இதெல்லாம் நீ என்ன பண்ணி வச்சிருக்க, நீ என்ன சொன்ன என்கிட்ட, உங்கள் அப்பா பணம் அனுப்பியிருக்காரு, அதை வச்சு தான் தொழில் தொடங்க போகிறோன்னு சொன்னேன், அப்படி தானே சொன்னேன். ஸோ நீ எங்ககிட்டயாவது உண்மையை சொல்லியிருந்துக்கலாம்ல. விஜயா வந்து இங்கேயும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் உன்னை எவ்வளோ தூரம் நம்புறேன், நீ என்கிட்ட ஏன்டா போய் சொன்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போ விஜயா கிட்ட மனோஜ் போய் உண்மையை சொல்லியிருந்தாலும் விஜயா வந்து ஏற்றுக்கிட்ட தான் செஞ்சிருப்பாங்க. அப்படியா மனோஜ், சரி மனோஜ் பண்ணு மனோஜ்னு தான் சொல்லியிருப்பாங்க. இவன் பண்ணக்கூடாது, இவன் தொழில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க எக்காரணத்து கொண்டும் நினைக்கிற ஆளே கிடையாது. ஸோ மனோஜ் பண்ணது உண்மையிலே பெரிய முட்டாள்தனம். ஏன்னா அவருக்கு அம்மா சப்போர்ட் நல்லா இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறத விட்டுட்டு அங்கேயும் போய் சொல்லி அங்கேயும் அசிங்கப்படுவேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது மனோஜால. பார்க்கலாம் இதுக்கப்புறம் மனோஜுக்கு எங்கே போய் ஆப்பு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோடில் நடந்த கதை அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ரோஹிணியை கூப்பிடுறாங்க, இங்கே வாமா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டு உன் மனசில் என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அண்ணாமலை திட்டுறாரு. என்ன ரோஹிணி இப்படி பண்ணிட்ட, வீட்டுக்கு வந்த மருமகள்லாம் நம்மளோட மகள் மாதிரி அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டுக்கு நீ துரோகம் பண்ணியிருக்க, அவன் வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறான் தப்பு பண்ணுறான் அப்படின்னா நீ வந்து எங்ககிட்ட சொல்லியிருந்திருக்கணும், ஆனால் நீ ஏன் இப்படி ஒரு கேவலமான ஐடியாவை கொடுத்துருக்க பார்த்தியா, இது உனக்கே தப்பாக தெரியுதா, ஏன் அந்த காசை வந்து நீங்கள் எங்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண போகிறோம், எங்களுக்கு அமௌண்ட் தேவை அப்படின்னா யாரும் உங்களை வந்து பிடிச்சி வைக்க போகிறது கிடையாது, யாரும் வந்து உங்களை தடுக்க போகிறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீ ஏமா இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அப்படி இல்லை அங்கிள், அதாவது என்னன்னா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜயா வந்துடுறாங்க. இங்கே வா ரோஹிணி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில் கேட்டு ரெண்டு அப்பு பலார் பலார்னு அரைகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், எப்படி நீ இந்த தப்பை பண்ண போச்சு, நாங்களாம் இவ்வளோ தூரம் இருக்கோம்ல, நீங்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல இந்த மாதிரி பணம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி, நாங்கள் இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு பணம் கொடுக்கல, இவன் ஏமாந்துட்டான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹிணி வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க நேக்கா மனோஜும் வந்து நேக்கா வந்து ரோஹிணியை கோர்த்து விட்டுட்டு போயிட்டாப்ல. அதாவதுமா இந்த ஐடியா கொடுத்ததெல்லாம் யாருன்னா ரோஹிணி தான், ரோஹிணி சொல்லி தான் நான் இப்படிலாம் செஞ்சேன், ரோஹிணி தான் இந்த காசை வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படின்ற மாதிரி அப்படியே ஒன்று விடாமல் ஒப்பிச்சிட்டாரு. ரோஹிணி மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் நடந்தது. இப்போ ரோஹிணி வந்து யாரை ப்ளேம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. முத்து மீனா இந்த இடத்துல ப்ளேம் பண்ண முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விஜயாவே ப்ளேம் பண்ணிடுறாங்க. அதாவது விஜயாவை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆண்டி அப்படி கிடையாது ஆண்டி, நான் ஏன் இந்த சம்பவத்தை பண்ணேன்னு தெரியுமா, இப்போ வரைக்கும் இந்த பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ஆரம்பிக்கலைன்னா மனோஜ் வந்து இன்னும் பார்க்கில் தான் படுத்து தூங்கிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சரி, நீ பண்ண தப்புக்கு இன்னொரு விஷயத்தை நீ நியாயப்படுத்தாத, நீ பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி பேசினாலும் நான் பண்ணது தப்பு கிடையாது, நீங்கள் பண்ணது தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி விஜயா பக்கம் வந்து அப்படியே நேக்கா திருப்பி விட்றாங்க. விஜயா என்ன என் பையனுக்கு நான் எதுவும் செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க, அதுக்கும் ரோகிணியை போட்டு அடிக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் உங்கள் பையனுக்கு ஒன்றுமே செய்யலை, நீங்கள் மட்டும் ஒழுங்காக இருந்தீங்கன்னா உங்கள் பையனும் ஒழுங்காக இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒட்டுமொத்த கதையுமே அப்படியே மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களால தான் உங்கள் பையன் கெட்டு போயிருக்கான், நீங்கள் இப்படி இருக்க போய் தான் அவன் வந்து இப்படி தற்கூரி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான், நீங்கள் மட்டும் ஒழுங்காக கண்டிக்கிற நேரத்தில் கண்டிச்சிங்க, அவனை சரியாக நீங்கள் வழி நடத்துனீங்க, கைட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அவன் திருந்திருப்பான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, அவன் என்ன தப்பு பண்ணாலும் நீங்கள் அவனுக்கு சாதகமாக பேசுறது, அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அவன் செய்கிறது தான் சரி அப்படின்னு சொல்கிறது. ஸோ நீங்கள் எல்லாமே மனோஜ் வந்து எங்கே தப்பு பண்ணாலும் நீங்கள் அவனை காப்பாற்றிக்கிட்டே இருக்கீங்க. அது போக நீங்கள் அவனுக்கு சாதகமாக தான் நீங்கள் எல்லா விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு காரணத்தை மட்டும் அவன் வச்சுக்கிட்டு அவன் இவ்வளோ தூரத்துக்கு கெட்டு போயிருக்கானா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம். அன்னைக்கு அவன் வேலைக்கு போகலை, வீட்டில் வெட்டியாக பார்க்கில் சுற்றிக்கிட்டு இருந்தான். அப்போ அது உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவெடுத்தீங்க, அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க? நீங்கள் ஒன்றுமே செய்யலை, நீங்கள் அவனுக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் அவன் பண்ணது தப்பு அப்படிங்கும்போது மனோஜ் தானே பண்ணா விடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அவன் இந்த அளவுக்கு நீங்கள் க கெடுத்திருக்கான், கெட்டு போயிருக்கான் அப்படின்னா அது காரணம் நீங்கள் தான், உங்களால் தான் அவன் இப்போ இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தவரோட பார்வையும் வந்து இவங்க மேலே மாற்றிட்டாங்க. ஸோ விஜயாவுக்கு வந்து தலை குனிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது. எல்லா தப்பும் பண்ணும்போதும் உடந்தையாக இருந்தது யாருன்னா விஜயா. அன்னைக்கு நகையை திருடும் போது நீங்கள் வந்து கண்டிச்சிருந்துருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, மீனா மேலே தப்பு சொல்லிட்டு மீனா கூட நீங்கள் பேசல, நகையை வாங்கி மூஞ்சில எரிஞ்சிங்க. ஸோ அப்போ மனோஜ் என்ன நினைப்பான், நம்ம அம்மா என்ன செஞ்சாலும் நமக்கு தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க, நம்ம என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு தான் அவன் நினைப்பான். இவன் இப்படி இருக்கிறானா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கும் அதுதான் சரின்னு சொல்லுது. ஓகே அதுதான் கரெக்டு, அதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தோணுது. ரோகிணிக்கு அப்படிதான் தோணுது. அதே மாதிரி முத்துவா இருக்கட்டும், மீனாவா இருக்கட்டும், சுருதியா இருக்கட்டும், ரவியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், எல்லாருக்குமே இதுதான் கரெக்ட், ஆமா இவ சொல்றது கரெக்ட் தான், பாயிண்ட் தான், ரோகிணி சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாரும் அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நேக்கா விஜயா பக்கம் திருப்பிட்டாங்க. இன்னைக்கு இவன் இந்த அளவுக்கு இருக்கிறான், மனோஜ் வந்து இருக்கான் அப்படின்னா அதுக்கு காரணம் நான், இவ்வளவு தூரத்துக்கு நான் அவனை மாத்தி வச்சிருக்கேன் அப்படின்னா அதற்கு காரணம் நான், நீங்க கிடையாது. நீங்க வந்து இதுக்கு நீங்க பெருமைப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நான் அந்த விஷயத்தை மட்டும் பண்ணலை அப்படின்னா நேரம் மனோஜ் வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்பான், இல்லை அப்படின்னா வேலை கிடைக்காம எங்கேயாவது பார்க்கில் படுத்து இருப்பான், இல்லை அப்படின்னா ஃபாரினுக்கு நான் பணம் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கட்டி ஏமாந்திருப்பான். அந்த விஷயத்தை எல்லாத்தையும் நான் தடுத்து நான் இப்போ மனோஜை ஒரு நல்ல மனுஷனா மாற்றி ஒரு பிஸ்னஸ் மேனாக மாற்றி இன்னைக்கு முப்பது லட்ச ரூபாய் வாங்கி நாங்கள் அந்த முப்பது லட்ச ரூபாய் ஏமாந்துருக்கோம், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த முப்பது லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு நான் உயர்த்திருக்கேன் அப்படின்னா அது என்னோட திறமை, நான் வந்து அவனை மாற்றிருக்கேன், நீங்கள் கிடையாது. உங்களால் மனோஜ் கெட்டு தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்ல விஜயா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவன் கெட்டு போனதுக்கு நான் தான் காரணமா அப்படின்ற மாதிரி சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை உள்ளே வந்துட்டார். அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா விஜயா, இவன் இப்போ இப்படி இருக்கான் அப்படின்னா அது காரணம் நீ தான், உன்னால மட்டும்தான் இப்படி இருக்கான். ரோஹிணி சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரி, மனோஜ் ஒவ்வொரு முறையும் தப்பு செய்யும் போது நீ எதிர்க்கல, நீ அதற்கு அவனுக்கு வந்து ஆதரவாக தான் இருந்த அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஆமாப்பா பார்லர் அம்மா சொல்றது கரெக்ட் தான், இவங்க பண்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் மனோஜை எங்கேயுமே கண்டிக்கிறது கிடையாது, மனோஜ் என்ன பண்ணாலும் அது சரி, மனோஜ் என்ன பண்ணாலும் அதில் ஒரு நியாயம் இருக்குது, மனோஜுக்கு பின்னாடி அது இது அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்கிறாங்க.
எல்லா தப்புக்கும் இவங்க உடந்தையா இருந்திருக்காங்க. மனோஜ் என்ன தப்பு பண்ணாலும் மனோஜ் கண்டிக்கிறதே கிடையாது. மனோஜ் செய்யறது சரிதான், மனோஜ் சொல்றது சரி அப்படின்னு தான் இவங்க சொல்லியிருக்காங்களே தவிர மனோஜ் இவங்க ஒரு நாள் கூட கண்டிச்சதே கிடையாது. இதை தான் அவனுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு மனோஜ் இன்னைக்கு இப்படி இருக்கான் அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அம்மா தான், அம்மாவால தான் இப்படி கெட்டு போயிருக்கான் அப்படின்றத எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. ஸோ ரோஹிணி தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ரோஹிணிக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க யோசிக்காத பிரச்சனை, அவங்க வேற ஒரு பிரச்சனை யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க யோசிக்காத பிரச்சனை ஜீவா. ஏன்னா இதோட ஜீவா கேரக்டர் முடிஞ்சு போச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் ஜீவாவோட கேரக்டருக்கு வேல்யூ இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அவங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சு. அவங்களால என்ன சம்பவம் பண்ண முடியுமோ சம்பவத்தை பண்ணிவிட்டு போயிட்டாங்க. உண்மையிலே சூப்பரான சம்பவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்களுக்கு வந்து வன்மம் தான், வந்து முத்துவுக்காக சாட்சி சொல்லணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு ரோஹிணியை பழி வாங்கணும். ஏன்னா பார்லரில் வச்சு அவங்கள பிடிச்சது, போலீஸை கூப்பிட்டது, மனோஜை கூப்பிட்டது, இது எல்லாமே அவங்க மைண்டுக்குள்ளே இருந்தது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இவங்களை எப்படியாவது பழி வாங்கணும், அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு முத்துவே ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தரமான சம்பவத்தை செஞ்சு விட்டு போயிட்டாங்க. போகும்போது அவங்க சிரிப்பை பார்க்கணுமே, அதிலே தெரியுது, ஏம்மா நீ வந்து முத்துவுக்காகலாம் சாட்சி சொல்ல வரல, நீ உன் வன்மத்தை கக்க வந்து அப்படின்றத எங்களால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்ற மாதிரி நமக்கே நல்லா தோணுச்சு. அந்த அளவுக்கு அவங்க வன்மத்தை கக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு மனோஜ்? ஏன்னா இதுக்கப்புறம் யாருமே மனோஜை மதிக்க மாட்டாங்க. இவனை இப்படி இருந்தால் யார் மதிப்பா? வீட்டிலே யாரும் மதிக்க மாட்டாங்க, வெளியே யாரும் மதிக்க மாட்டாங்க. மனோஜ் பண்றது எவ்வளோ கேவலமான விஷயம் அப்படின்றது யாருக்கு தெரியுதோ இல்லையோ, மனோஜுக்காவது கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும் நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. தப்பிக்க அழகா ரெண்டு வழிகள் நல்ல வழிகள் இருந்தும் அதை கோட்டை விட்டுட்டு கடைசியில் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்போ வந்து அந்த முப்பது லட்ச ரூபாயும் போய் இங்கே வீட்லேயும் அவமானமாகி, ஸோ இப்போ வரைக்கும் சுருதி வந்து இந்த வீட்டில் யார் கொஞ்சம் படித்தவங்க அப்படிங்கும்போது மனோஜ் நல்லா படித்தவர், ரோஹிணி வெல் செட்டில்டு, இப்படி தான் நம்ம ரோஹிணிக்கு சுருதியோட மைண்ட் சாட் தாட் இருந்தது. ஆனால் இவங்க பண்ண விஷயங்கள்லாம் பார்க்கும்போது முத்து இவங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவோ மேல், முத்து மீனா is best அப்படின்றத அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இங்கே நம்ம ஜீவா போகும்போது நான் முத்துவுக்காக தான் வந்து உண்மையை சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் சொல்லிட்டு போயிடுவாங்க. முத்து is very different, நான் உங்கள் பையனோட கம்பேர் பண்ணும்போது முத்து தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பிட்டை தூக்கி போட்டு போயிட்டாங்க. மனோஜ் மாட்டிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் ரோஹிணி சும்மா இறங்கி அடிக்க போகிறாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் ரோஹிணி வந்து இவ்வளோ தூரத்துக்கு அசிங்கப்பட்டது கிடையாது. இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மனசில் பெரிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் இதுக்கப்புறம் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு முத்து மீனா இவங்க ரெண்டு பேர்த்த எப்படி பழி வாங்கலாம், ஏன்னா இவங்களை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற முடிவு அவங்க எடுத்துட்டாங்க. ஜீவா ஒரு பக்கம் இருந்தாலும் ஜீவா வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா முத்து மீனா தான். ஸோ முத்து மீனாவை இவங்க டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்த சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் நம்மளோட இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு முதல் எதிரி அப்படின்றத அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் ரொம்ப பெருசாலாம் டீல் பண்ணலை. என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்ம பையனை தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க, ஸோ இவங்களை கூட நமக்கு வந்து முரண் தான், இவங்களை நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ரோஹிணிக்கு இன்னைக்கு நடந்த சம்பவங்கள் அவங்கள என்ன மாதிரி மாத்திருச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்த நான் சும்மாவே விடக்கூடாது, நான் இந்த இடத்துல அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன், விஜயா என்னை அடிச்சிருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா இவங்க தான். ஸோ இவங்களால தான் நமக்கு வந்து இவ்வளோ பெரிய அசிங்கம் அவமானம் நடந்திருக்குது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம எதிரி யார் அப்படின்னா முத்து மீனா அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு நாலேஜ், ஒரு அறிவு இருந்தால் நம்ம பண்ணது தப்பு, இந்த தப்பு பண்ணதுக்கே இந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்னா இன்னும் பல விஷயங்கள் வெளியே வந்துச்சுன்னா என்ன அடி அடிப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் இவங்க பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்னா மீனா முத்துவை எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்கள நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், என்ன எப்படி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த வீட்டில் வந்து என்னை தலகுனிய வச்சாங்களோ இதே நிலைமையை நான் இவங்க ரெண்டு பேருக்கும் கொண்டு வருவேன் அப்படின்னு சபதம் எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் மனோஜ், என்ன ரோஹிணி கடைசியில் நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே ரோஹிணி, நம்ம இப்படி நான் மாட்டுமோ அப்படின்னு சொல்லி நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, அதற்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு ஆமாம் மனோஜ் நானும் எதிர்பார்க்கல நமக்கு வந்து இப்படி சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்து ஜீவாவும் தான், ஸோ அவங்கள நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்ல, ரோஹிணி இருந்துக்கிட்டு இல்லை மனோஜ் நம்மளோட டார்கெட் ஜீவா கிடையாது, நம்மளோட டார்கெட் முத்து மீனா தான். இவங்க இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது, எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்த அடிச்சு துரத்தணும், அதற்கான என்ன வேலையோ அந்த வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும் மனோஜ். இல்லை அப்படின்னா நாளுக்கு நாள் நமக்கு பிரச்சனை தான், வீட்டில் உனக்கும் நல்ல பேர் இருக்காது, எனக்கும் நல்ல பேர் இருக்காது. நம்ம ஏன் இப்படி பண்ணோம், எதற்காக இப்படி பண்ணோம், இந்த குடும்பத்துக்காக நல்லதுக்காக தான் நம்ம பண்ணோம். நம்ம வந்து அந்த காசை வந்து யாருக்கு கொண்டு போக போகிறோம், நமக்கு சேர்த்து சேர்த்து வைக்க போகிறோமா, இல்லை நம்ம பிள்ளையா குட்டியா, நமக்கு எதுவுமே கிடையாது. நம்ம யாருக்காக இந்த விஷயங்களை சம்பாதிக்கிறோம், எல்லாம் ஆன்ட்டிக்காகவும் அங்கிளுக்காக சம்பாதிக்கிறோம். எல்லாம் அவ்வளோ பெரிய வீடு வாங்கி அந்த முப்பது லட்சத்தை ஏமாந்தோம் அப்படின்னா அது நமக்காகவா, இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணோம். ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா அது நம்ம சுயநலத்துக்காக அவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. இல்லை மனோஜ் நம்ம சீக்கிரமே இந்த முப்பது லட்ச ரூபாய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்ல, மனோஜ் இருந்துக்கிட்டு ஆமா ரோகிணி நீ சொல்றது சரிதான், இவங்க யாருமே நமக்கு வேணாம், நம்ம இதுக்கப்புறம் வாழ்க்கையில் முன்னேறணும், அது போக இவங்க எல்லாத்துக்கும் ஒரு சரியான ஆப்பு வைக்கணும், என்னைக்கா இருந்தாலும் நம்ம தான் இவங்களுக்கு உதவி பண்ண போகிறது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரோட பண்ண தப்பு வந்து இந்த ரெண்டு ஜந்துகளுக்கும் நம்ம எவ்வளோ கேவலமான தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம பண்ணது சரியா, நம்ம பண்ணது கரெக்டு தானா, நம்ம என்னெல்லாம் சேட்டை பண்ணியிருக்கோம், இதில் வந்து இவங்க அடித்தது வந்து நமக்கு தப்பா கரெக்டா அப்படின்ற மாதிரி ஒரு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலே வரல. இவங்களை பொறுத்த வரைக்கும் முத்து பண்ணது தப்பு, முத்து எதுக்கு ஜீவாவை கூட்டு வந்தார் அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்போ முத்து தான் நமக்கு எதிரி, முத்து தான் நம்மளோட முதல் எதிரி, இதுக்கப்புறம் முத்து அவனோட வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பான், அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாது, ஒவ்வொரு நாளும் நம்ம ஏண்டா பிறந்தோம் அப்படின்ற மாதிரி அவன் யோசிக்கிற அளவுக்கு நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், நம்மளை இவ்வளோ தூரத்துக்கு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டானே அவனை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முத்து அண்ட் மீனா இவங்க மேலே வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முத்துவாது ஜீவாவை கூப்பிட்டு வந்தார், எல்லாம் ஓகே சரி, அவர் மேலே பனிஷ்மெண்ட் ஓகே, வன்மம் ஓகே, எல்லாம் ஓகே. ஆனால் மீனா பாவம் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரியாது, முதல்ல ஜீவா யாருன்னே தெரியாது பாவம், ஆனால் அவங்கள போய் நான் பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து நிற்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. இவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த தப்புலேருந்து நம்ம எப்படி வெளியே வருது, நம்ம எப்படி அந்த தப்பை மாற்றுறது, நம்ம எப்படி அந்த தப்பை திருத்திக்கிறது, இனிமேல் அந்த தப்பு நடக்காமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க வேண்டிய ரோஹிணி எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா, பார்த்துக்கிடலாம், நம்மளை யார் என்ன சொல்லுவா, இதுவே பெரிய விஷயம் கிடையாது, இதை தாண்டி நான் எவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இதைத்தான் பெருசாக பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரோகிணியோட ஆட்டம் முடிவுக்கு வர வேண்டிய நேரம் வந்துருச்சு. நேரம் காலம் எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக இருக்காது இதுக்கப்புறம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க வந்து மீனாவை பழி வாங்கணும், முத்துவை பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு உலகத்திலேயே அந்த மாதிரி ஒரு கற்பனையில தான் வாழ போகிறாங்க. அது மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மீனா அவங்களோட வாழ்க்கையை ஓட்ட போகிறாங்க. ஸோ எது எப்படிவங்க இதுக்கப்புறம் தான் எபிசோடெல்லாம் கலகட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் எதிரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. குடும்பத்துக்குள்ளே நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன சண்டைகள், அப்படி சச்சரவுகள் அந்த மாதிரி போய்கிட்டு இருந்த சீரியலை இப்போது ரோஹிணி வில்லியா முளைச்சிருக்காங்க. ரோஹிணி மட்டும் கிடையாது, ரோஹிணிக்கு ஆதரவாக மனோஜும் முளைச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி முத்து மீனாவை பழிவாங்க போகிறாங்க. முதல்ல அவங்க பிஸ்னஸ் அவங்க பிஸ்னஸ் அவங்க கிட்ட பணம் இருக்குது, அந்த பணத்தை வந்து நம்ம எப்படியாவது இல்லாமல் ஆக்கணும், ரெண்டு பேருக்கும் வந்து அந்த தொழிலை வந்து முடக்கணும். அப்படி முடக்கினா தான் இதுக்கப்புறம் இவங்க நம்ம கிட்ட வாலாட்ட மாட்டாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு வந்து ஒரு விஷயம் அவங்க மனசை போட்டு உறுத்திக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் இருக்கிற வரை என்னைக்கா இருந்தாலும் நம்மளை பற்றின உண்மைகள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது பேசிக் தான், இது வந்து சும்மா ஒரு சாதாரண விஷயம், பண விஷயம் தான். பண விஷயம் அப்படின்றப்ப ஒன்றும் பெருசாக யாரும் பெருசாக ரியாக்ட் பண்ண முடியாது. ஆனால் அதை தாண்டி நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா அதுதான் இங்கே பிரச்சனையமும். ஏன்னா அதை தாண்டி நடக்க போகிற பிரச்சனைகள், அதை தாண்டி நடக்க போகிற சம்பவங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க ரொம்ப வேதனையாக இருக்குது. ரோகிணி வந்து முழுக்க முழுக்க ஒரு சைத்தானின் பிள்ளையாகவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி முத்து மீனா இவங்க ரெண்டு பேத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது, எப்படி இவங்களோட ஆட்டத்தை முடிச்சு வைக்கிறது, இவங்களை எப்படி வந்து தடுக்கிறது அப்படின்ற அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்க. இந்த யோசனை அவங்களுக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னா இவங்க அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் அண்ணாமலை அண்ணாமலை வந்து முத்து மேலே மேலும் மரியாதை கூடி இருக்குது. ஸோ முத்து வந்து சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஏன்னா இவ்வளோ நாள் மனோஜ் வந்து எவ்வளோ பெரிய பித்தலாட்டம், எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை, எவ்வளோ பெரிய திருட்டு வேலை பண்ணிக்கிட்டு ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாதிரியும் தன் தான் எல்லாமே தனக்கு கீழே தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் இது எல்லாத்துக்கும் முத்து ஒரு முடிவு கட்டிட்டாரு. இதுக்கப்புறம் மனோஜால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. என்ன பண்ணாலும் மனோஜ் மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து இதுக்கப்புறம் வராது. ஏன்னா மனோஜ் ஒட்டு மொத்தமாக பண்ண விஷயங்கள் எல்லாம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே அவருக்கு எதிராக திரும்பிருச்சு. மனோஜ் இதுக்கப்புறம் யாருமே மதிக்க மாட்டாங்க. அவர் என்ன விஷயங்கள் பண்ணாலும் அதற்கு பின்னாடி ஒரு சந்தேகத்தோட தான் பார்ப்பாங்க, இதை நீ தான் பண்ணியாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மனோஜ் ஒரு ஆட்டம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் மனோஜோட ஆட்டம் ஆரம்பிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இதுக்கப்புறமாவது திருந்தி ஒழுங்காக நடக்கிற பிஸ்னஸை ஒழுங்காக நடத்தி அதுலேருந்து வர்ற காசை எடுத்து, ஏன்னா இதுதான் சொல்ல போகிறாங்க. ஃபைனல் ரிசல்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, இந்த டேட்டுக்குள்ளே எனக்கு அந்த முப்பது லட்ச ரூபாய் நீ திரும்ப கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை கேட்க போறாரு. பெருசாக என்ன நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நீங்கள் லாய்க்கே கிடையாது, நீங்கள் ஒழுங்கு மரியாதையை வீட்டை விட்டு போயிருங்க அப்படின்னா சொல்ல போகிறாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வார்த்தை வராது. ஏன்னா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இதே வீட்டில் இருக்கணும், இதே குடும்பமாக இருக்கணும் அப்படின்றது தான் அவரோட ஆசை. அப்படின்றதுனால இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் எதுவும் நடக்காது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.